Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/4/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Summer பம்பருடைய குழுக்கள் தான் இருக்குது. பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ரிப்பீட்டட் நம்பர் தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. நம்ம அதை பேஸாக வச்சு மட்டும்தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. வேறு எந்த நம்பரும் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவில் நம்ம கால்குலேஷன்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க ரிப்பீட்டட் நம்பரை பேஸாக வச்சு மட்டும்தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். நீங்கள் எந்த ட்ரா கூட உங்களுக்கு மேட்ச் ஆகாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன், அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 222, அதே மாதிரி 526, 132. சரிங்க, இந்த ரெண்டாம் நம்பர் வேணால் சூப்பராக மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதுலேயும் 6ஆம் நம்பரு, 8ஆம் நம்பர் இதெல்லாம் வரும். அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பருக்கு ஒரு சில இடத்துல இருக்குது. அது என்னங்கிறது நம்ம கடைசியில் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 592. சரிங்களா? ஏன்னா ஒருவேளை சம்திங் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து எடுத்து ஆனாலும் நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்க நம்ம கனெக்ட் பண்ணியிருக்க நம்பர் வந்து கொஞ்சம் பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அப்படி மேட்ச் ஆனாக்கா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில், பி போர்டில், சி போர்டு அப்படி மேட்ச் ஆனால் வரும். சரிங்க. அதே மாதிரி 124ங்கிறது நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. சரிங்களா? அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 102. எப்பயுமே வந்து 86வது ட்ராவெலாம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன பண்ணாங்கன்னா, இந்த 86வது ட்ராவை அப்படியே வந்து நமக்கு 86ன்னு வச்சு விட்டாங்க. நம்ம என்ன கொடுத்தாங்கன்னா, இப்போ அதில் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா 086 அப்படிங்கிற நம்பரை நமக்கு வந்து 86வது ட்ராவிலையும் நமக்கு இந்த மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி 87 இந்த மாதிரிலாம் ஆடினாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பம்பரை வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சு ஆடினாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கும் இந்த ட்ராவில் நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி 102வது ட்ரா ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வந்து வச்சு ஆடுறதுக்கு மென்ஷன் பண்ணி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்க உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி இங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் பேஸாக வைக்கிறதுக்கும், அப்படி இல்லைன்னா அந்த 0 அல்லது 1 இதை பேஸாக வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் அதையும் கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதுவும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 592, 123, அதே மாதிரி 132. இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் நமக்கு போன வாரம்னா போன பம்பரில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா 132 பேஸாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 7, பி போர்டில் 8, சி போர்டில் 4. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம இன்னும் ஒரு எவ்வளோ 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். ரெண்டாம் நம்பருக்கான அது பேசிக்கான வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 30 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3, சி போர்டில் உங்களுக்கு 15. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் 18, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0. சரி, அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு 1. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன வருது? 5, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து நமக்கு 3. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 43, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14, சி போர்டில் 7. இதில் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து 43 நாளாக பெண்டிங்கு. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் இருக்குது, சரி ஏழாம் நம்பர் இருக்குது. அதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அதாவது ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? 43 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? 32 நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் 1 2, இது அதிகமான பெண்டிங் நம்பர். மற்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 43 32ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது, எங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தா தெரியும். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 16, சி போர்டில் 9. அதே மாதிரி தான் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 32, சி போர்டில் 11. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 18, சி போர்டில் 6. அதே மாதிரி தான் ஏழாம் நம்பரும் சரி ஒன்பதாம் நம்பரும் சரி அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்தது ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு இந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் வரதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதுலேயும் வந்து பர்டிகுலராக வந்து நாலாம் நம்பரும் அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரும் வந்து அதிகமாக ஒன்பதாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்க. அடுத்து மூணாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர். இதெல்லாம் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பம்பர், இது பம்பர் ரிசல்ட் அப்படி தான் வரும். ஓரளவுக்கு டபுள்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய ரிசல்ட்லாம் வந்து டபுள்ஸ் நிறையா கொடுப்பாங்க. பட் டபுள்ஸ் எதுவும் உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு சிங்கிள் தான் கிடச்சிக்கு, டபுள் கிடைக்கல. பார்க்கலாம், இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும், பட் வரல. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 648, 864, 482, 268, 462, 248, 624, அதே மாதிரி 862, 462, அதே மாதிரி 840 86. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இங்கே இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 46, 64 48 82 46 26 62 84 40 84 28 48 62 26. சரிங்களா? இதான் பேசிக்காக வருது. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் ஏதாவது மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை. நமக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ஆறாம் நம்பர் ரொம்ப ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 ஒன்றாம் நம்பருடைய பவர் ஆறாம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இதான் பேசிக்காக நமக்கு கிடச்ச நம்பர் தான். இதான் பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் வந்து நமக்கு இங்கே 592, அதே தான் 102, 140, 124, அதே மாதிரி 132. இதெல்லாம் பேசிக்காக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு காருண்யா ப்ளஸ்ஸு, இன்றைக்கி வந்து பம்பர் Summer bumper. Summer பம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நமக்கு பெண்டிங் நம்பர் தான். இதுதான் வரும், ரிப்பீட்டட் நம்பர் தான் வரும். அந்த ரிப்பீட் நம்பரில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு அடிக்கப்பட்டாங்களா ரிசல்ட்டு 222, அதுக்கப்புறம் 526, 132. இதை மாதிரி திரும்ப அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு A board B board C board இப்படியே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு அப்படியே வந்து ஆல் போர்டு பவரில் தான் மேட்ச் ஆகிருக்கு. எனக்கு அப்படியே நமக்கு கொடுத்ததுக்கு நேர் ஆப்போசிட் அப்படியே பவர் தான் மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 1 2 4, அதாவது 124. இந்த 124க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிருது. ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரலாம், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரலாம், நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரலாம். புரியுது? இது ஆல் போர்டில். சரிங்களா? ஆல் போர்டில் இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நம்ம எடுக்கும் போது நம்ம ஏ போர்டு பி போர்டு தனித்தனியாக எடுப்போம். A board B board C board தனியாக எடுப்போம். அதில் ஒரு மாதிரி காமிக்கும். ஆனால் அதே மாதிரி அதே சேம் மெத்தேடு தான் நம்ம இங்கேயும் காமிக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் எடுக்கும், ஒன்றாம் நம்பர் பாரு ஆறாம் நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் பாரு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டாம் நம்பருடைய பவர் நம்பர் ஏழாம் நம்பர், இப்படி காமிக்கும். இப்படி தான் வந்து ஒரு சில நம்பருக்கு காமிக்கும். சரிங்களா? அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி காமிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, ஆல் போர்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில். அடுத்தது வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பரு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கும் நமக்கு எக்ஸாக்டாக நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 4க்கு 4 ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நாலாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நாலாம் நம்பர் ரிப்பீட் அடித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர். ஏன்னா 1க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணாம், எட்டாம் நம்பர் வரும். 2க்கு 8ங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்ச். நம்ம நேற்றே அதை தான் சொன்னோம். கண்டிப்பாக முந்தா நாள் எடுக்கிறப்ப என்ன சொன்னால் எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. அதே மெத்தேடு தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். நேற்று கொடுத்து அதே மாதிரி கொடுத்து எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சு. அதே மெத்தேடை தான் திரும்ப ஃபாலோ பண்ணுறோம். திரும்ப வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும்னு சொன்னோம், அதே மாதிரி வந்துச்சு.
அதே மாதிரி திரும்ப அதே எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணுறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். 4க்கு 8, 2க்கு 8, 1க்கு 8, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? இனிமேல் ஏன்னா தோணாலும் நம்பர் கொடுக்கல, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் 1க்கு 2, திரும்ப 2 அடித்தாங்கன்னா 2க்கு 2, 4க்கு 2, இந்த மாதிரி அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் அடிக்க முடியாது, அடிக்க வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது பம்பர். சரிங்களா? பம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் வந்து விழுந்துடும். திரும்ப வந்த நம்பரே வந்து நிறைய டைம் வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் வந்த நம்பரை திரும்ப வந்திருக்கு. திரும்ப வந்து ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி 6 டிஜிட்டும் அப்படியே வந்திருக்கு. நான் பார்த்துருக்கேன். ஒரே ஒரு நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகி 5 நம்பர் அப்படியே வந்திருக்கு. நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு சில நம்பர்கள் சீரியல் மட்டும் மாறி அப்படியே வந்து விழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தான் பம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ரிப்பீட்டட் சோர்ஸுங்கிறது நமக்கு கண்டிப்பாக வரும். அது மாதிரி வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்க, அப்போ அது ஏ போர்டு பி போர்டு என்ன தாங்க வருதுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் பி போர்டில் சி போர்டில் அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னா, எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. எனக்கு வந்து பிபி 6ஆம் நம்பர் பி போர்டில் வரலாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சி போர்டில் 8ஆம் நம்பருக்கான சான்ஸ், 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் தான். இந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.